எல்லாருக்குமே பணக்காரனாகணும், கையில இன்னும் கொஞ்சம் நிறைய காசு இருக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா என்கிட்ட வர்ற காசு அப்படியே செலவாயிடுது. மாச கடைசியானா கையில ஒண்ணுமே நிக்க மாட்டேங்குது, கடன் வேற கழுத்தை நெரிக்குது அப்படின்னு புலம்புறவங்க தான் இங்க அதிகம். பணம் சம்பாதிக்கிறது ஒரு கலைனா அதை தக்க வச்சுக்கிறது அதை விட பெரிய கலை. இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாராலையுமே பணம் சம்பாதிச்சிட முடியும். கண்டிப்பா நான் சொல்றேன், எல்லாராலையுமே பணத்தை சம்பாதிக்க முடியும். ஆனால் நூறு பேர் பணம் சம்பாதிக்கிறானா அதுல இருபது பேரால மட்டும்தான் அந்த பணத்தை தக்க வச்சுக்க முடியும். மிச்சம் எண்பது சதவீதம் பேரால பணத்தை தக்க வைக்க முடியாது. அந்த இருபது பேர்ல ஒருத்தனா நீங்க மாறணும்னா, பணத்தை தக்க வச்சுக்கணும்னா இதை சொல்லித்தர ஒரு புத்தகம் இருக்கு. அதுதான் the richest man in babylon. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகங்க இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிவந்த புத்தகம் இது. இன்னைக்கு காலகட்டத்திலையும் இதுல சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் எல்லாமே கணக்கச்சிதமா பொருந்தும். இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னும் முன்னூறு வருஷம் கழிச்சு இந்த புத்தகத்தை எடுத்து படிச்சாலும் இதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் எல்லாருக்கும் பொருந்தும். இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்க முக்கியமான சில விஷயங்களை இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு கதையோட சொல் ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் J R. First point, pay yourself first. நம்ம மாசம் பிறந்தா என்ன பண்றோம்? வீட்டு வாடகை, பால்காரர், மளிகை கடைக்காரர், இஎம்ஐன்னு எல்லாத்துக்கும் பணத்தை வாரி வாரி கொடுத்துட்றோம். ஆனா உழைச்ச உங்களுக்கு நீங்க சம்பளம் கொடுத்துக்கிட்டீங்களா? ஆத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்க வருமானத்துல பத்து சதவீதம் பணத்தை நீங்க தனியா எடுத்து வச்சிடணும். இது உங்களோட எதிர்காலத்துக்கான விதை. இது மற்ற செலவுகளுக்கெல்லாம் போக மீதி இருக்கிற பத்து சதவீதத்தை எடுக்கணும்னு சொல்லல. சம்பளம் வந்த உடனே முதல்ல எடுத்து வைக்க வேண்டிய காசு. அதாவது உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னா அதுல பத்து சதவீதம் ரெண்டாயிரம் ரூபாய் போக மீதி பதினெட்டாயிரம் தான் உங்க சம்பளம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாயை முதல்ல எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற பதினெட்டாயிரம் ரூபாய்க்குள்ளதான் எப்படியாவது நீங்க செலவு பண்ணணும். இதுதான் முதல் விதி. ரெண்டாவது point, live below your means. எப்போதுமே உங்களுடைய வரவு எவ்வளவு இருக்கோ அதுக்குள்ளதான் உங்களுடைய செலவுகள் இருக்கணும். முப்பதாயிரம் சம்பளமா இருபத்தொன்பதாயிரத்துக்குள்ளதான் உங்க செலவுகள் இருக்கணும். நாற்பதாயிரம் உங்க சம்பளமா அப்போ முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்குள்ளதான் உங்க செலவுகள் இருக்கணும். உங்களுடைய வருமானத்தை தாண்டி உங்களுடைய செலவுகள் போகாம பாத்துக்கோங்க. இப்ப நீங்க மாசம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, அடுத்த மாசத்துல இருந்து நாற்பதாயிரம் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்குது, இல்ல வேலை வே-, வேற வேலை மாறினனால ஒரு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம் வருதே, நாம இதை வச்சு ஒரு புது வண்டி வாங்குவோமா, புது கார் வாங்குவோமா அப்படின்னு உங்களோட லைஃப் ஸ்டைலை இமீடியட்டா அப்கிரேட் பண்றதை பத்தி யோசிக்கவே கூடாது. செல்போனை மாத்துறது, ஐபோன் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது அப்படி எதுவுமே பண்ணக்கூடாது. எக்ஸ்ட்ரா வர்ற அந்த பணத்தை சில மாதங்களுக்கு சேமிக்கணும். வருமானம் உயர்ந்தாலும் இமீடியட்டா உங்களோட லைஃப் ஸ்டைலை அப்கிரேட் பண்ணிக்காம செலவுகள் கட்டுக்குள்ளேயே இருந்தது அப்படின்னா கூடிய விரைவில் உங்களால பணக்காரனாக முடியும்.
மூணாவது point, make your gold multiply. அதாவது உங்களோட பணத்தை சும்மா பீரோலே பூட்டி வச்சுக்க கூடாது. அப்படி பீரோல பணமாவே வச்சிருந்தீங்கன்னா அந்த பணம் குட்டி போடாது. நீங்க வாங்குற சம்பளத்துல ஒவ்வொரு மாசமும் பத்து சதவீதம் சேமிக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த பணத்தை பணமா வச்சுக்காம அதை சரியான இடங்கள்ல முதலீடு பண்ணுங்க. தங்கத்துல முதலீடு பண்ணலாம், ஷேர் மார்க்கெட்ல, இல்ல வெள்ளியில, மியூச்சுவல் ஃபண்ட்ல, இப்படி எதுல வேணா நீங்க முதலீடு பண்ணலாம். இப்படி ஏதாவது ஒரு விதத்துல கட்டாயமா முதலீடு பண்ணிருக்கணும். பணத்தை பணமாவே கையில வச்சுக்க கூடாது. அந்த முதலீடு உங்களுக்கு வட்டி தரணும், அந்த வட்டி மறுபடியும் வட்டி தரணும். இந்த மாதிரி காம்பவுண்டிங் ஆகி அது ஒரு மேஜிக் மாதிரி உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கணும். தூங்கும் போது கூட உங்களுக்கு வருமானம் வரணும். உங்களோட பணத்தை அதனால சரியான இடங்கள்ல முதலீடு பண்ணுங்க. முதலீடுகள் பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாலாவது பாயிண்ட், கார்ட் your treasures. ரெண்டு மாசத்துல உங்களோட பணம் டபுள் ஆகும், மூணு மாசத்துல ட்ரிபிள் ஆகும் அப்படின்னு யாராவது சொன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு அசலை விட்டுறாதீங்க. ரிஸ்க் இல்லாத இடத்துல பாதுகாப்பான இடங்கள்ல உங்க பணத்தை முதலீடு பண்ணுங்க. இன்னைக்கு இது போன்ற ஆபத்தான ஸ்கீம்ஸ் நிறைய வந்துருச்சு. நான் ரீசெண்டா கூட ஒரு யூடியூப் வீடியோ பார்த்தேன். ஒரு பெரிய யூடியூபர் தான், அவர் வந்து தொழில் தொடங்க போறாரு. நாம ஒரு லட்ச ரூபாய் அவர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நமக்கு அதுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வட்டியா தருவாராம். அதாவது நாற்பத்தாறு சதவீதம் வட்டி கொடுக்குறாராம். கேட்கவே ஆசையா இருக்குல்ல? இந்த மாதிரிதான் உங்க ஆசையை தூண்டுவாங்க. ஆனா இதையெல்லாம் நம்பாதீங்க. இது இன்னைக்கு நேத்து நடக்கல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நடக்குது. என்கிட்ட பணத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு இவ்வளவு வட்டி தரேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு போயிருவாங்க. அதன் பிறகு அவங்க கிட்ட பணத்தை வசூலிக்க முடியாமல் நிறைய பேரு போண்டியாயிருக்காங்க. அதிக வட்டிக்கு எப்பயுமே ஆசைப்படாதீங்க. இதை தான் சொல்றாங்க, பணத்தை சம்பாதிக்கிறத விட பணத்தை தக்க வைப்பது கடினம். உங்கள் பணம் பாதுகாப்பான இடங்கள்ல முதலீடு செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமா க்ரோ ஆகணும்னு ஆசைப்படுங்க. நீங்க ஒரு இடத்துல முதலீடு பண்றீங்க அப்படின்னா அதுல இருந்து பன்னெண்டு சதவீதம் அல்லது பதினாலு சதவீதம் லாபம் வந்தாலே போதும் அப்படின்னு நினைங்க. அதற்கு மேல நான் இவ்வளவு லாபம் தரேன் அவ்வளவு லாபம் தரேன் அப்படின்னு யாராவது சொன்னா நம்பாதீங்க. உங்க முதலீடு பாதுகாப்பா இருக்காது. அடுத்ததா அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்விங்க. இப்போ உங்களோட பைக்கு ரிப்பேர் ஆயிருச்சு, ரிப்பேர் பண்ண முடியல. அப்போ ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு பைக்கை ரிப்பேர் பண்ண சொல்லுவீங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு பயங்கரமா வயிற்று வலி இருக்கு. அப்போ உங்களுக்கு பயங்கரமா வீடு கட்டி கொடுத்த ஒரு சிவில் இன்ஜினியரை கூப்பிட்டு வயிற்று வலிக்கு ஏதாவது மாத்திரை சொல்லுன்னு கேட்பீங்களா? ஏன்பா அவர் தான் இவ்வளவு பெரிய வீடு கட்டுறதுக்கே சூப்பரா பிளான் போடுறாரு, இத்தினூண்டு வயிற்று வலிக்கு ஒரு மாத்திரை சொல்ல மாட்டாரா அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்போமா? கண்டிப்பா கேட்க மாட்டோம் இல்லையா? ஒரு எலக்ட்ரீஷியன் கிட்ட எலக்ட்ரிக் வேலையை தான் கேட்போம், ஒரு பிளம்பர் கிட்ட பிளம்பிங் வேலையை தான் கேட்போம், ஒரு மெக்கானிக் கிட்ட பைக் வேலை இல்லை கார் வேலையை தான் கேட்போம். அதான் பணம் சம்பந்தமான ஆலோசனைகளை மட்டும் நம்ம யார் யார்கிட்டயோ கேட்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரன், தெரிஞ்சவன், தெரியாதவன், பணக்காரன் அப்படின்னு யார் யார்கிட்டயோ பணம் சம்பந்தமான ஆலோசனைகளை கேட்கிறோம். எப்படி பணத்தை கையாள்வது, எது சிறந்த முதலீடு, இந்த மாதிரி யார் யார்கிட்டயோ அந்த கேள்விகளை கேட்கறத விட்டுட்டு இதற்குன்னே சில எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, பினான்சியல் அட்வைசர் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேளுங்க. பங்குச்சந்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, எந்த பங்குகள்ல முதலீடு பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுமா, செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு கண்ட கண்டவங்க கிட்டையும் அட்வைஸ் கேட்காதீங்க. அதுதான் அஞ்சாவது point, seek advice from experts. சரியான ஆள்கிட்ட அட்வைஸ் கேளுங்க. இப்படி தவறான நபர்கள் கிட்ட அட்வைஸ் கேட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற பணம் போயிடும், பணத்தை தக்க வைக்க முடியாது. சரியான ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் இல்ல செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் அட்வைசர்ஸை தேடி கண்டுபிடிங்க. அவங்க கிட்ட ஃபினான்ஷியல் அட்வைஸை கேட்டுக்கோங்க. ஆறாவது பாயிண்ட், ஓன் your home. வாடகை அப்படின்றது அடுத்தவன் பாக்கெட்டுக்கு போற பணம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீட்டை கட்டிக்கோங்க. அது பிற்காலத்துல உங்களுடைய செலவுகளை குறைக்கும். அதுவே மிகப்பெரிய முதலீடாகவும் மாறும். பொதுவா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வீடெல்லாம் வாங்காதீங்க அப்படி நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த புத்தகத்துல வீடுங்கிறது ஒரு சிறந்த முதலீடு. நீங்க குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு கண்டிப்பா தேவை. அதனால வீடு சிறந்த முதலீடுன்னு தான் இந்த புத்தகத்துல சொல்றாங்க. ஏழாவது point, work is your best friend. நம்ம பல பேரு எப்படா ரிட்டையர்ட் ஆவோம், வேலையை பக்கமா வீட்டுல ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இந்த புத்தகத்துல ஷ்ரூநாடா அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும். அவர் ஒரு அடிமையா இருந்து மிகப்பெரிய பணக்காரனா மாறினவர். அவர் என்ன சொல்வார்னா, வேலைதான் என்னுடைய உற்ற நண்பன். நீங்க உங்க வேலையை வெறுக்காம அதை நேசிச்சு முழு ஈடுபாட்டோட செஞ்சீங்கன்னா அது உங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு ஒரு ராஜாவா மாத்தும். சோம்பேறித்தனம் தான் நம்மளோட எதிரி. சுறுசுறுப்பா வேலை செய்யறவங்க கிட்ட பணம் தன்னால தேடி வரும் அப்படின்னு சொன்னாரு. ஐயோ மண்டே ஆயிடுச்சு, ஐயோ வேலைக்கு போகணுமா அப்படின்னு சலிப்பா வேலை செய்யாம உங்க வேலையை நீங்க ரசிச்சு செய்யுங்க, பணம் தன்னால உங்களை தேடி வரும் அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. எட்டாவது point, increase your ability to earn. நீங்களும் சொல்றீங்க பணத்தை சேமிங்க பணத்தை சேமிங்கன்னு. ஆனா எனக்கு சம்பளமே பத்தல, நானே இன்னொரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு தான் இந்த பாயிண்ட், உங்களுடைய திறமையை வளர்த்துக்கோங்க. நீங்க கத்துக்க கத்துக்க தான் உங்களுடைய வருமானம் பெருகும். சும்மா இருக்கிற நேரத்துல புதுசா ஏதாவது ஒரு ஸ்கில்லை கத்துக்க ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போயோ இல்லை ஒரு ட்ரைனிங்லயோ இல்லை ஒரு காலேஜுக்கோ போய் தான் புது விஷயங்களை கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. யூடியூப்லயே ஏகப்பட்ட ஸ்கில்லை நீங்க வளர்த்துக்கலாம். ஃப்ரீ வீடியோஸ் எக்கச்சக்கமா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோஸ்லாம் பார்த்து புதுசு புதுசா ஏதாவது கத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கத்துக்கலைன்னா ஃபியூச்சர்ல சர்வை பண்றதே கஷ்டம். இன்னைக்கு நீங்க வாங்குற சம்பளத்தை ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சும் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்க உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டாதான் சம்பாதிக்கவே முடியும். இல்லைன்னா சர்வை பண்றதே கஷ்டமாயிரும். இன்னைக்கு இந்த உலகம் ஏஐ மூலமா எப்படி மாறப்போகுது, நம்ம துறையில ஏஐல என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்னு இப்பவே தெரிஞ்சுக்கோங்க. நான் விளையாட்டுக்கு சொல்லலை, இன்னும் ரெண்டு வருஷத்துல இந்த உலகம் ஏஐ மூலமா கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆக போகுது. அதனால இப்பவே உங்களோட ஏஐ ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க. ஒன்பதாவது பாயிண்ட், ஆக்ஷன் விசஸ் லக். நிறைய பேர் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லப்பா அதிர்ஷ்டமே இல்லப்பா அப்படின்னு நெகட்டிவா பேசிட்டு சும்மாவே உட்காந்துருப்பாங்க. ஆனா அதிர்ஷ்டம் சோம்பேறிகளுக்கு வரவே வராது. நிறைய பேர் சும்மா உட்காந்துட்டு எந்த முயற்சியும் செய்யாம எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லைன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருக்கணும். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு யோசிக்கிறவங்க கிட்ட தான் அதிர்ஷ்டம் தேடி வரும். நீங்க உங்களுடைய இலக்குகளை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக ரெண்டு அடி எடுத்து வைக்க தயாரா இருக்கு. ஆனால் அந்த முதல் அடியை நம்பிக்கையோட நீங்க தான் எடுத்து வைக்கணும். நானும் அதிர்ஷ்டசாலி தான் அப்படி நீங்க முழுசா நம்புங்க. நான் கண்டிப்பா சொல்றேன், அதிர்ஷ்டம் இல்லைன்னா இன்னைக்கு உங்களால இந்த வீடியோவே பார்த்திருக்க முடியாது. அதிர்ஷ்டம் இல்லைன்னா இவ்வளவு நேரம் இந்த இது வரைக்கும் இந்த ஃபுல்லா இந்த வீடியோவை பார்த்திருக்க முடியாது. ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல தான் உங்களுக்கு இந்த வீடியோவே கிடைச்சிருக்கு. அப்போ நீங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நம்புங்க. ஒவ்வொரு விஷயத்துக்குமே நான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நம்புங்க. நம்பிக்கையோட அடுத்தடு அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைங்க. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. அதிர்ஷ்டம் தன்னால உங்களை தேடி வரும். பத்தாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு குட்டி கதையை சொல்றேன். டபாசீர் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். இந்த டபாசீர் ஆரம்பத்துல நிறைய ஆசைப்பட்டு தன்னுடைய வருமானத்துக்கு மேல செலவு பண்ணாரு. கண்டபடி கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணாரு. கடைசியில கடனை கட்ட முடியாம ஊரை விட்டே ஓடி போயிட்டாருங்க. ஓடி வந்த இவரை திருடங்க கண்டுபிடிச்சு இவர்கிட்ட இருந்து பணத்தெல்லாம் எடுத்துட்டு இன்னொரு பெரிய பணக்காரர்கிட்ட இவரை அடிமையா வித்துட்டாங்க. அந்த பணக்காரரு இவரை ஒட்டகங்களுக்கு சோறு போடக்கூடிய ஒரு அடிமையா வச்சிருப்பாரு. அப்போ அவனோட எஜமானி அம்மா ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஒரு மனிதனுக்கு அடிமையின் ஆன்மா இருக்குதா இல்ல சுதந்திரமான மனிதனின் ஆன்மா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்விக்கு அந்த அடிமைக்கு பதில் சொல்ல தெரியல. அப்போ அந்த எஜமானி அம்மாவே பதில் சொல்லுவாங்க, யார் யாரெல்லாம் பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடுறானோ அவன் அடிமை, பிரச்சனையை எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவன் சுதந்திர மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை அவன் மனசுல சவுக்கால் அடிச்ச மாதிரி இருந்தது. உடனே அந்த பெரிய பணக்காரர்கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு திரும்பவும் ஊருக்கே போறான். கடன் கொடுத்தவங்க எல்லாரும் அவனை திட்டுறாங்க. ஆனா அவன் ஒரு சூப்பரான திட்டத்தோட போறான். அதுதான் செவன்டி டுவெண்ட்டி டென் ரூல். அது என்ன திட்டம்? பத்து சதவீதம் என்ன என்ன நடந்தாலும் சரி, எனக்கு வர்ற வருமானத்துல பத்து சதவீதத்தை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், சேமிப்புக்காக எடுத்து வச்சிருவேன். மிச்சம் இருக்கிற எழுபது சதவீதத்தை வந்துட்டு நான் என்னோட குடும்பத்துக்காக செலவழிப்பேன், மாச செலவுகளுக்காக செலவழிப்பேன். மிச்சம் இருக்கிற இருபது சதவீதத்தை வச்சு கடன் கொடுத்தவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவேன். இப்போதைக்கு என்னால இவ்வளவுதான் தர முடியும், ஆனா கண்டிப்பா மொத்த கடனையும் அடைச்சிருவேன் அப்படின்னு உறுதியா சொல்றான். சரி, இவன் ஊரை விட்டே ஓடி போயிட்டான், இவன்கிட்ட இருந்து பணமே வராதுன்னு நினைச்சோம், கடனே வசூல் பண்ண முடியாதுன்னு நினைச்சோம், இப்ப மாசம் மாசம் இருபது சதவீதம் அவன் சம்பாத்தியத்துல இருந்து தர்றேன்னு சொல்றானே அப்படின்னு கடன் கொடுத்தவங்களும் சம்மதிச்சாங்க. மாசம் மாசம் கடன் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருந்தது. ஆனால் போக போக அவனோட கடன் குறைய ஆரம்பிச்சது. கையில சேமிப்பு அதிகமாக ஆரம்பிச்சது. ஊர்ல அவனுக்குன்னு மரியாதை வந்தது. ஒரு அடிமையா இருந்தவன் இந்த திட்டத்தை கடைபிடிச்சு ஒரு பெரிய பணக்காரனாவே மாறிட்டான். அதனால கடன் அதிகமா இருக்கு, சேமிக்க முடியல அப்படின்னு புலம்பாம இந்த செவன்டி டுவெண்ட்டி டென் ஃபார்முலாவை ட்ரை பண்ணி பாருங்க. கடன் கண்டிப்பா அடைஞ்சிடும், நீங்களும் பணக்காரர் ஆகலாம். அதாவது உங்களோட மாத சம்பளத்துல எழுபது சதவீதம் உங்களோட மாத செலவுகளுக்குன்னு வச்சுக்கோங்க, இருபது சதவீதம் கடன் அடைக்கிறதுக்கு, பத்து சதவீதம் கண்டிப்பா சேமிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் என்னோட கடன் எல்லாம் அடைஞ்ச பிறகுதான் சேமிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு. கடன் வேற, சேமிப்பு வேற. நீங்க ஆரம்பத்துல இருந்தே சேமிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது முதலீடா பெருகி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆகி பிற்காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். இதே மாதிரி இந்த புத்தகத்துல உள்ள சில முக்கியமான வரிகளை மட்டும் நான் மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவா போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி இணைஞ்சுக்கோங்க.
இப்போ நான் சொன்ன இந்த பத்து பாயிண்ட்டும் இந்த ஒரே மைண்ட் மேப் பிக்சர்ல இருக்கு. இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இந்த பத்து பாயிண்ட்டும் இருக்கு, வேணா அதையும் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்போதும் ஃபாலோ பண்ணுங்க. பணம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, பணத்தை சரியா கையாள்வது எப்படி, நம்ம கிட்ட இருக்க பணத்தை தக்க வைப்பது எப்படி, பணத்தை பெருக்குவது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களை எப்போதும் அப்டேட்டா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல புத்தகங்கள்ல உள்ள நல்ல கருத்துக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.